விநாயகன் 20. மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் திருமதி சி. சரஸ்வதி, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை வணங்கி தங்களது அனுமதியோடு ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதி கொடுமுடி ஒன்றியம் நகப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டது போல கருத்துருக்கள் பெறப்பட்டு கூடுதலாக 4 வகுப்பறைகளும் 200 மீட்டருக்கான சுற்றுச்சுவரும் 2025-26 கல்வியாண்டில் முன்னுரிமை அடிப்படையில் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக கட்டித்தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சரஸ்வதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மொடக்குறிச்சி தொகுதி கொடுமுடி ஒன்றியம் நகப்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தற்பொழுது 216 மாணவ மாணவியர்கள் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் வகுப்பறை கட்டிடங்கள் போதுமான அளவில் இல்லாததால் மாணவ மாணவியர்கள் வகுப்பிற்கு வெளியே மரத்தடியிலும் ஆய்வக கூடங்களிலும் அமர்ந்து கல்வி பயிலும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இப்பள்ளியில் உள்ள மாணவர்கள் தங்கள் கல்வியை தங்கு தடையின்றி தொடர கூடுதலாக இப்பள்ளிக்கு 4 வகுப்பறைகள் அமைத்து தர வேண்டும். மேலும் நகப்பாளையம் ஊராட்சி துவக்கப் பள்ளியில் போதுமான அளவில் கழிவறை வசதி இல்லாத காரணத்தால் மாணவ செல்வங்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். எனவே பள்ளிக்கு 2 கழிப்பறை வசதிகள் செய்ய வேண்டும். மேலும் நகப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளிக்கு மொத்தம் 240 மீட்டர் நீளத்திற்கு சுற்றுச்சுவர் தேவைப்படுகிறது. சுற்றுச்சுவர் இல்லாத காரணத்தினால் மது பிரியர்கள் இரவு நேரங்களில் உள்ளே வந்து மது அருந்தி கண்ணாடி பாட்டில்களை உடைத்துவிட்டு செல்வதால் பாதுகாப்பற்ற நிலை உருவாகிறது. எனவே அரசு விரைந்து சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 வகுப்பறைகள், 12 கழிவறைகள், ஒரு உயர்நுட்ப ஆய்வகம் இருக்கின்றது, ஒரு அறிவியல் ஆய்வகம் இருக்கின்றது. ஏற்கனவே சொன்னது போல் கூடுதலாக இன்னும் ஒரு 4 வகுப்பறைகளும் 200 மீட்டருக்கு தேவைப்படுகின்ற சுற்றுச்சுவர்களும் வருகின்ற கல்வியாண்டில் கண்டிப்பாக அது கட்டித்தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரஸ்வதி அவர்கள்.
அமைச்சருக்கு நன்றி. மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் உட்பட்ட லக்காபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1100 மாணவ மாணவிகள் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பள்ளியில் 32 வகுப்பறைகள் தேவைப்படுகிறது. ஆனால் தற்பொழுது 20 வகுப்புகள் மட்டுமே உள்ளது. வகுப்பறைகள் பற்றாக்குறையால் மாணவர்களுக்கு மரத்தடியிலும் பள்ளி வராண்டாவிலும் ஆய்வகத்திலும் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பள்ளிக்கு கூடுதலாக 12 வகுப்பறைகளும் நூலகத்திற்கு ஒரு அறையும் அறிவியல் ஆய்வகத்திற்காக ஒரு அறையும் அமைத்து தர நடவடிக்கை வேண்டுமாய் பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இன்னொரு கேள்வி கேட்டு
கணபதிபாளையம் மற்றும் பாசூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு மாணவ மாணவியர்கள் வந்து செல்ல போதிய அளவில் பஸ் வசதி இல்லாத காரணத்தால் அவர்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகின்றார்கள். எனவே அப்பள்ளி வழியாக காலை மற்றும் மாலை வேளைகளில் போக்குவரத்து அமைச்சர் தானே எனது பள்ளிக்காக.
போக்குவரத்துறை அமைச்சர்கிட்ட உள்ள கேள்வி இல்லம்மா. சரி, அது தனியா மனு கொடுங்க, செய்து தருவாங்க. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு ஈரோடு மாவட்டத்திற்கு நாங்கள் அரசு நிகழ்ச்சிக்கு செல்லும் பொழுதே நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னார்கள், ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இது சார்ந்து நாங்கள் கோரிக்கைகள் வழங்கியிருக்கோம் என்று சொன்னார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் அந்த கோரிக்கையெல்லாம் எங்களுடைய துறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்கின்ற வகுப்பறைகள், அதிகப்படியான வகுப்பறைகள் கட்டுகின்ற அந்த பணி கருத்துரு பெறப்பட்டு உடனடியாக அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் 7500 கோடி ரூபாயில் இது வரைக்கும் 3497 கோடி ரூபாய் ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏற்கனவே திறந்த கட்டிடங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா 7556 வகுப்பறைகளை இது வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கின்றார். இப்போ நடைபெற்றிருக்கின்ற பணியேனே பார்த்தீங்கன்னா 6353 வகுப்பறைகள் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆய்வகங்கள், கழிவறைகள் என்று வரும்பொழுது 351 ஆய்வகங்களும் 350 கழிவறைகள் யூனிட்டும் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுவே சுற்றுச்சுவர் என்று வரும்பொழுது 940 மீட்டருக்கு இந்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது ஆன்கோயிங் ப்ராசஸ். இதில் நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இப்போ நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் நான் கம்பம் ராமகிருஷ்ணன் கேட்டிருக்கார், நேற்று நம்முடைய வசந்தம் கார்த்திகேயன் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் படிப்படியாக ஒவ்வொன்றாக உங்களுக்கே தெரியும். இந்த 3.5 வருஷத்துக்கு இந்த திராவிட மாடல் அரசுல தான் எங்க பார்த்தாலும் பள்ளி கட்டடம் கட்டிக்கிட்டே இருக்கின்றதை ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். வரும் காலத்தில் அதுவும் விரைவாக யார் யாரெல்லாம் கேட்கின்றீர்களோ அதுக்கான கட்டடங்கள் கட்டப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக்.